ஒரே மாதிரி டெய்லி இட்லி தோசை அப்படின்னு இல்லாமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக அரிசி உப்புமா செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. 3/4 கப்பு பச்சரிசி. பச்சரிசியை ஒரு அலசு அலசிட்டு காய வச்சுட்டேன். கிச்சன் டவலில் போட்டு காய வச்சுருக்கேன். ஊரெல்லாம் வைக்கக்கூடாது. அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இதை மிக்சியில் ஒன்று ரெண்டுமா பொடி பண்ணிக்கலாம். ஒன்றும் பாதியுமாக அரைச்சாச்சு பச்சரிசியை. ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இதுவும் மிக்சியில் ட்ரையாக கோஸாக அரைச்சிக்கலாம். துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம் கோஸாக கிரைண்ட் பண்ணியாச்சு. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய், 2 காஞ்ச மிளகா, பெருங்காயப்பொடி, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. இந்த மாதிரி வெங்கல உருளியில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாக அதில் பண்ணுவேன் பழக்கம் அந்த மாதிரி பண்ணணும். ஒரு அரை கிலோ அளவுக்கு பண்ணால் தான் சரியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கம்மியாக பண்ணுறதுனால நான் குக்கர்லேயே பண்ணிடுறேன். 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு ஸ்பூன் தேங்காய், தண்ணி சேர்த்துக்கலாம். 3/4 டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம். நம்ம ஒரு 2.5 டம்ளர் இல்லை 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு. தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகத்தை சேர்த்துப்போம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்தா இது கட்டி முட்டியுமா ஆகிடும். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த உடச்சி வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அப்படியே கிளற வேண்டியது தான். அரிசி நம்ம ரவை உப்புமா கிளற மாதிரி தான். கிளறும் போது ஃப்ளேமை சிம்மில் வச்சாச்சு. இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா கிளறி விடும்போது அடி பிடிக்காது. அப்புறம் இந்த லம்ப்ஸ் வராது, குண்டு குண்டாக மாவு லம்ப்ஸ் வராது. ஒரு 2-3 மினிட்ஸில் இது கொஞ்சம் திக்காகும். அதுக்கப்புறமா குக்கர் விசில் போடாமல் நம்ம ஒரு 5-10 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து வெந்து வரும்போது குக்கரை போட்டு மூடி விசில் போடக்கூடாது. குக்கரை மூடிடுறேன்.
வெயிட் போடக்கூடாது. மேலே சும்மா ஒரு டம்ளரை மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம நடுவில் கொஞ்சம் திறந்து பார்த்துக்கலாம். இந்த டம்ளர் எடுத்துருவோம், சுடும். நல்லா வந்துடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வைக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா திருப்பியும் திறந்து பார்த்தாச்சு, நல்லா இருக்குது. இந்த ஓரத்துலலாம் அந்த மொறு மொறுன்னு இருக்கும். இதை விட இந்த சைடில் ஒட்டி இருக்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி உப்புமா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.